அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் ஆஹா பேச்சலராக இருக்கிறது எவ்வளோ பெரிய கொடுமை இன்னைக்கு தைப்பொங்கல் இந்த நிமிஷம் வரைக்கும் யாருமே நமக்கு பொங்கல் கொடுக்கலையா ஒருவேளை லேட்டாக கொடுப்பாங்களோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்னது செல்போன் மணி அடிக்குது ஹலோ ஆமாம் நீ எங்க இருக்க அப்பா, நான் வீட்டு பக்கத்தில் தான் இருக்கேன் சரி சரி வந்து பொங்கல் சாப்பிட்டுட்டு போ என்ன அது பொங்கலா ஆமாம் அதுக்கு ஏன் இவ்வளோ அதிர்ச்சி ஆகுற இல்லைப்பா இல்லை அதிர்ச்சி ஆகலை ஆஹா இப்பதான் யாருமே பொங்கல் கொடுக்கலன்னு வருத்தப்பட்ட நாம் வெயிட் பண்ணது வீண் போகலை கடவுளா பார்த்து இவனை ஃபோன் பண்ண வச்சிட்டான் ஏப்பா நீயும் பேச்சலர் தானே உனக்கு ஏது பொங்கல் நீ பொங்கல் வச்சியா இது ஸ்பெஷலாக செஞ்சு சாமிக்கு படைச்ச பொங்கல் போதுமா ஆஹா அது போதுயா அது போதுயா இப்பவே கிளம்பி வர்றீங்க கிளம்பி முடிச்சாச்சு எனது மறுபடியும் ஃபோன் அடிக்குது ஒருவேளை நம்மளை வர வேணாம்னு சொல்லுவானோ கடவுளே ஹலோ ஆஹா தெரிஞ்சவங்க என்னது பொங்கல் சாப்பிட வரவா எப்பா, ஏற்கனவே ஒரு இடத்துல நான் கமிட் ஆகிட்டேன் ஃபோனை வெய்யே காலையிலேருந்து இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணும் இப்போ கூப்பிட்றாங்க ஆஹா மறுபடியும் ஃபோனு ஆஹா நம்ம சொந்தக்காரங்க ஹலோ என்னது சாமி கும்பிட்றதுக்கு வரவா ஆஹா நான் தெரிஞ்ச நண்பன் வீட்டில் பொங்கல் சாப்பிட போகிறேன் ஆமாம் அதெல்லாம் வர முடியாது ம் யாரா சாப்பிட கூப்பிடுவான்னு ஏங்கிட்டு கிடந்தோம் ஒருத்தன் கமிட் பண்ணதுக்கப்புறம் எத்தனை ஃபோன் காலியாடா ஒரு வழியா நண்பனோட வீட்டுக்கு வந்தாச்சு ஆ பொங்கல் பா உனக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள் வா ஏப்பா நீ பொங்கல் சாப்பிட கூப்பிட்டதுமே எனக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை இன்னைக்கு பொங்கல் அன்னைக்கு நீ கூப்பிட்டுருக்கே அதுதான்பா எனக்கு பெரிய ஒரு ஆச்சரியமாக இருந்தது ஆமாம் பொங்கலுக்கு நீ என்ன பண்ணின நான் என்னப்பா பண்ணேன் யாராவது கூப்பிடுவாங்களான்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன் நல்ல வேலை நீ கூப்பிட்ட எப்பா முதல்ல போய் பொங்கலை எடுத்துகிட்டு வா ரொம்ப பசியில் இருக்கேன் நிறைய பசிக்கட்டும் அப்புறமா சாப்பிடுவேன் ஆஹா நிறைய வச்சுருப்பான் போல் இருக்குது சரிப்பா ஆமாம் சக்கரை பொங்கல் தானே சாதாரண சக்கரை பொங்கல் இல்லை நெய் ஊற்றி செஞ்ச பொங்கல் ஆஹா நமக்கு இன்னைக்கு இன்றைக்கி அதிர்ஷ்டந்தாயா சரிப்பா அது வரைக்கும் ஒரு துண்டு கரும்பு கொடு தின்னுட்டே பேசலாம் கரும்பு இன்னும் வாங்கலை சரி பொங்கலை கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டுக்கிட்டா போச்சு லைட்டா சரி சரி இங்கேயே வெயிட் பண்ணு நான் உள்ளே போய் பொங்கல் எடுத்துகிட்டு வரேன் அப்பா அடா போப்பா போய் சீக்கிரம் எடுத்துட்டு வாப்பா உள்ள உள்ளே போயிருக்கான் ஸ்பெஷல் பொங்கல் வேற பூஜை செஞ்ச பொங்கல் வேற இன்னைக்கு ஒரு வெட்டு வெட்டிட வேண்டியது தான் அடுத்த பொங்கல் வரைக்கும் அதை தாங்கணும் ஆ வர்றேன்யா இந்தா பொங்கல் சாப்பிடு ஆஹா ஏப்பா என்ன அது இத்தனோண்டு தொன்னையில் கொண்டாந்து கொடுக்குற பின்ன போனையிலேயே கொடுப்பாங்க ஸ்பெஷலாக செஞ்சு சாமிக்கு படைச்சதுன்னு சொன்னியா ஆமாம் பக்கத்து கோயிலில் படைச்சிட்டு கொஞ்சோண்டு துணையில் கொண்டாந்து கொடுத்தாங்க நான் ஏற்கனவே பொங்கல் சாப்பிட்டுட்டதுனால இதை நான் சாப்பிடல இந்த பொங்கலை வீணாக்கவும் எனக்கு மனசு வரல யாருக்காவது கொடுக்கணுன்னு ரொம்ப யோசித்தேன் அப்போ தான் ஞாபகம் வந்தது உடனே உனக்கு ஃபோன் பண்ணிட்டேன் எப்பா உனக்கு மனசாட்சி இருக்கா எங்கேயோ இருக்கிற என்ன இத்தனொன்று பொங்கலுக்காக ஃபோன் பண்ணி காசு செலவு பண்ணி பஸ்ஸில் வர வச்சுட்டி ம் உன்னை வர வைக்காமல் இதை நான் கையில் எடுத்துட்டு வந்து உன்னை பார்க்க முடியுமா ஆஹா பண்ணுறதையும் பண்ணிட்டு நம்மளையே ஓவர் டேக் பண்ணுறானே ஐயா ம் இவ்வளோ நேரம் பேச்சுவார்த்தை நடத்தணும் ஒரு வார்த்தை சொன்னானா சஸ்பென்ஸாக வச்சு இப்படி நம்மளை சாகு ஐயா நெய்யிலையே மணக்க மணக்க செஞ்ச பொங்கல் வேணுமா வேண்டாமா ஆஹா லேட் பண்ணா அதையும் இவனே தின்றுவான் போல இருக்க ஐயா சரி வந்ததுக்கு அந்த பொங்கல் எடுத்து வாயை நினச்சிட்டு போவோம் ஏப்பா எங்க பொங்கல் போனால் போகுதேன்னு உன்னை பொங்கல் சாப்பிட கூப்பிட்டா இங்கே வந்து என்னையே நக்கல் பண்ணுறியா அதான் நானே சாப்பிட்டுட்டேன் ஆஹா நம்மளை பொங்கல் சாப்பிட கூப்பிட்டது மட்டும் இல்லாமல் அந்த பொங்கலையும் அவனே சாப்பிட்டு நம்மளை பொங்க வச்சிட்டான ஐயா அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்